என்றென்றும் நம்பிக்கைக்கு உரியவராயிருக்கிற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினால் வாழ்த்துகிறேன். அவருடைய சமூகம் நமக்கு பிரத்யட்சமாய் வெளிப்படுகிறதா இருக்கிறது. நாம் அப்பத்தை பிட்டு சாப்பிடக்கூடியவர்களாய் வந்திருக்கிறோம். அப்பம் பிட்குதல் அப்படின்னா கம்யூனியன் சாப்பிடுற டைம் மாத்திரம் இல்ல, வேத வசனத்தை வேத வார்த்தையை அப்படியே பிட்டு சாப்பிடும்படியாய் வசனத்தின் ஊடாய் அவரை பார்க்கும்படி வந்திருக்கிறோம். அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசமடைந்தார்கள். அவர்கள் முகங்கள் வெட்கப்படவில்லை. எப்படி அவரை பார்க்கிறது? என் முகம் பிரகாசம் அடையணுமே, நான் எப்படி அவரை பார்க்கிறது? எப்படி என் முகம் அவரை சந்திக்கும்? இந்த வார்த்தையின் வழியாய், இந்த வசனத்தை கேட்கிறதின் வழியாய் என்னுடைய முகம் பிரகாசம் அடையும். அப்போ நான் வெட்கப்பட்டு போகாதபடிக்கு என்னுடைய வெட்கத்தின் நிந்தையிருப்பின் காரியங்கள் எல்லாவற்றையும் அவர் ஒவ்வொன்றாய் அகற்றுகிற தேவன், ஆழமாய் அவரோடு கூட நம்மை நடத்துகிற கர்த்தர். நிறைய நம்ம வாழ்க்கை பாதைகள்ல தினந்தோறும் இது எப்படி நடக்கும், இது எப்படி மாறும், என் வாழ்க்கை பிரச்சனை எப்படி மாறப்போகுது அப்படின்னு சொல்லி அந்த நினைவுகளோடு வாழ்கிற ஜனங்கள் ஏராளம் ஏராளம். ஆனாலும் கர்த்தரை தேடுகிறதில் அவர்கள் குறிக்கோளாய் இருந்து வேத வசனத்தை வாசித்து தங்களுடைய பக்தி வினயத்தையும் பக்தி விருத்தியும் வெளிப்படுத்தி வாழ்கிற ஜனங்கள் உண்டு. காரணம் என்ன? கர்த்தர் ஒருவர் இருக்கிறார், என்னை விசாரிக்க ஒருவர் இருக்கிறார், என்னுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வாக என் பிரச்சனைகளை முடிக்க ஒருவர் எனக்கு பக்கபலமும் பாதுகாவலுமாய் இருக்கிறார். அவருடைய வார்த்தையை நான் புசிக்க வந்திருக்கிறேன். அல்லேலூயா. புசிக்க வந்திருக்கிறேன், பலனடைய வந்திருக்கிறேன். என்னுடைய வார்த்தையை கேட்கும் போது பலன், என்னுடைய வார்த்தையை படிக்கும் போது பலன். தேவ பலன் என்பது சாதாரணமான பலன் அல்ல. மனுஷன் தன்னுடைய பலத்தை இன்னொரு மனுஷனுக்கு கொடுக்க முடியுமா? முடியாதுங்க. ஒரு மனுஷன் தன்னுடைய பலத்தை மற்றொரு மனுஷனுக்கு கொடுக்க முடியுமா? முடியவே முடியாது. ஆனா தேவன் தம்முடைய பலத்தை நமக்கு வைக்கிறவர். பராக்கிரமசாலியே, இருக்கிற பலத்தோடு போ. கூப்பிட்டது எப்படி கூப்பிட்டாரு? பராக்கிரமசாலி. கூப்பிடும் போதே பராக்கிரமசாலின்னு கூப்பிட்டுட்டார். ஹல்லேலூயா. பராக்கிரமசாலியே, உனக்கு இப்ப என்ன பலன் இருக்கோ அந்த பலத்தோட போ. தைரியத்தையும் பலத்தையும் கூட்டி கொடுக்கிற பரிசுத்த ஆவியானவர் அவர். இன்றைக்கும் நம்மோடு கூட திட்டமான தெளிவான துல்லியமான வார்த்தைகளோடு அவர் பேசுவாராக. ஆமே. ஆசீர்வதிக்கப்பட்ட ஜனங்கள் நாம. நாம் எல்லாரும் யாரு? ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்.
பிலேயாம் பாலாக்கின் சம்பவத்தை நம்ம கொஞ்சம் அப்படி பார்க்கலாம் பாருங்க. இஸ்ரவேல் ஜனங்களை குறித்து அவர்களுடைய ஒப்பீனியன் என்ன, அவங்க எப்படியெல்லாம் பார்த்தாங்க, பாலாக் கடைசியில என்ன ஆனார், பிலேயாமுடைய வார்த்தைகள் எப்படி இருந்துச்சு, பிலேயாம் என்ன சொன்னார் பாருங்க. எண்ணாகமம் இருபத்தி நான்கு ஒன்னு, இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம், அவர் தமக்கு பிரியமானவர்களை ரட்சிக்கிறார், தமக்கு பிரியமானவர்களுக்கு எதையெல்லாம் செய்கிறார். ஆனா இங்க என்ன பாருங்க, ஆசீர்வதிப்பதே பிரியம் அப்படின்ட்டார். எனக்கு அவங்களை ஆசீர்வதிக்கிறதாப்பா என் வாழ்க்கையில இஷ்டம், நான் அதைத்தான் ரொம்ப விரும்புகிறேன், நான் விரும்பி அதை செய்கிறேன், ஆசீர்வதிக்கிறத நான் விரும்பி செய்கிறேன் அப்படின்றாரு. நான் அவருடைய விருப்பத்துக்கு உரியவள், அவர் என்னை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். சொல்லும் போதே எவ்வளவு சந்தோஷமா இருக்கு பாத்தீங்களா? அதை குறித்து பார்ப்போம். எண்ணாகமம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரத்துல இஸ்ரவேல் புத்திரர் பிரயாணம் பண்ணி வருகிறாங்க. அவங்க அப்படியே ஒரு இடத்துக்குள்ள அப்படி வர்றாங்க. எரிகோவின் கிட்ட இருக்கும் யோர்தானுக்கு இக்கரையிலே மோவாபின் சவ சமவெளிகளில் பாளையம் இறங்குகிறார்கள். இவர்களை குறித்த செய்தி யாருக்கு போகுது? பாலாக், சிப்போரின் குமாரனாகிய எமோரியரின் ராஜா, இவனுக்கு போகுது. இவனுக்கு ஒரு பயம், இவர்களை குறித்த பயம், இஸ்ரவேலரை குறித்த பயம். அதுல மூணாம் வசனம் பாருங்க, ஜனங்கள் ஏராளமாய் இருந்தபடியினால். ஜனங்கள் எப்படி இருந்தாங்களாம்? ஏராளமா இருக்கிறாங்க. எங்க இருந்து வந்தாங்க? பிரயாணம் பண்ணி வருகிற ஜனங்கள், குடியிருக்கிற ஜனங்கள் கூட இல்ல. ஏராளமாய் அவர்களை எவ்வளவாய் ஒடுக்கினார்களோ அவ்வளவாய் அவர்கள் பெருகினார்கள். அப்போ அங்கே ஜனங்கள் ஒடுக்கப்பட்டவர்களாய், எகிப்திலே ஒடுக்கப்பட்டவர்கள் ஒடுக்கப்பட ஒடுக்கப்பட பெருக்கத்தை கர்த்தர் கொடுத்தார். நீங்க எங்க ஒடுக்கப்படுகிறீர்களோ அதே இடத்துல கர்த்தர் பெருக்கத்தை கொடுக்கிற கர்த்தர். அதுதான் கர்த்தருடைய மகத்துவம், அதுதான் அவர் மகத்துவம். அப்போ இவர்களும் இவரும் சொல்றாரு பாருங்க, அவர்கள் ஏராளமா ஜனங்கள் எப்படி இருக்காங்க? நிறைய பேர் இருக்கிறாங்க, எங்களால் ஒண்ணும் பண்ண முடியாது, நிறைய கூட்டம். அதனால ஒரு பயம் மோவாபுக்கு, பயந்து இஸ்ரவேல் புத்திரர் தான் கலக்கம் வந்துருச்சு. நம்ம இடத்துக்குள்ளோடி இவங்க போக போறாங்க, நம்மளை துவம்சம் பண்ணிடுவாங்க. அதுக்கும் ஒரு வார்த்தையை சொல்றாரு பாருங்க, நாலாம் வசனத்துல, மீதியானின் மூப்பரை நோக்கி மாடு வெளியின் புல்லை மேய்கிறது போல. புல்லை எப்படி மாடு மேய்ஞ்சிரும்? மாட்டுக்கு முன்னாடி புல்லை போட்டா போதும், கட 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 கடன்னு என்ன செஞ்சிரும், சாப்பிட்டுரும். அப்படி இவங்க என்ன செஞ்சிருவாங்க? மேய்ந்து போடுவார்கள். நம்மை சுற்றி இருக்கிற யாவையும் மேய்ந்து போடும் இந்த ஜனக்கூட்டம். இந்த ஜனக்கூட்டம் எல்லாரும் மேய்ஞ்சிரும்.
பாலாக் பயப்படுகிறாரு. மோவாபியருக்கு ராஜா, ஒரு ராஜாவுக்கு பயத்தை கொடுத்த சின்ன கூட்டம். ஆனா அவர் சொல்றாரு ஏராளமான கூட்டம் அப்படின்றாரு. பயம் பயம் வந்துருச்சு அவருக்கு. அதுக்கப்புறம் பாருங்க, ஐந்தாம் வசனத்துல கீழே பாருங்க, அவர்கள் பூமியின் விசாலத்தை மூடி, எப்படியா பூமியின் விசாலத்தை, அப்ப அவ்வளவு ஜன திரட்சி, ஒரு கூட்டம் மக்கள் அப்படியே மூடி இருக்கிறாங்க. பூமியின் விசாலத்தை, விசாலமான ஒரு இடத்தை ஜனங்களால மூடப்பட்டிருக்கு. பாருங்க, பெரிய பெரிய கூட்டங்கள், அரசியல் கூட்டங்கள் நடக்கும்போது நம்ம டிவில எல்லாம் பார்த்தா மண்ணு போட்டா கீழே விழாத அந்த மாதிரி நெருக்கமான ஜனக்கூட்டம் இருக்கும். அப்படி இந்த ஜனம் பூமியின் விசாலத்தை என்ன செஞ்சிருக்கான், பூமியை மூடும். அதாவது நீதிமொழிகள்ல ஒரு வசனம் இருக்கும், காஞ்சொரி பூமியின் முகத்தை மூடி அப்படின்னு இருக்கும். பூமியின் விசாலத்தை இந்த ஜனங்கள் மூடி இருக்கிறாங்களாம். இப்படிப்பட்ட ஒரு ஜனம், ஐயோ இங்க வந்துட்டாங்களே, இவங்களை என்ன பண்றது, இவங்களை எப்படி நம்ம முறியடிக்கிறது, இவங்களை முறியடிக்க முடியாதே, இவர்களோடு கூட இருக்கிற கர்த்தர் பெரியவராச்சுதே. இதெல்லாம் யார் கேள்விப்படுகிறா? மோவாபின் ராஜா கேள்விப்படுகிறார். நம்மை குறித்த அறிவு நமக்கே கிடையாது, ஆனா எதிரிக்கு இருக்குது பாருங்க. எதிரிக்கு நம்மை குறித்த அறிவு இருக்கு. அதனாலதான் அவன் எப்பவும் நோண்டிக்கிட்டே இருப்பான். நம்ம எதிரியை கண்டுக்கிட்டதே இல்லை. எதிரியை நம்ம என்ன செய்ய மாட்டோம், எதிரியாவே நினைக்க மாட்டோம். அவர் தான் சொன்னாரு, சத்துருக்களை சிநேகிங்கள்னு சொல்லிட்டு, இயேசுவின் நாமத்தினான்னு சொல்லிட்டு நம்ம ஆசீர்வதிச்சுட்டு என்ன செய்வோம், போயிடுவோம். ஆனா அவன் என்ன பண்ணுவான், பார்த்துக்கிட்டே இருப்பான். நம்ம தேவ சமூகத்துல ஒப்பு கொடுத்துட்டு நம்ம ரிலாக்ஸா இருக்கலாம், அமைதியா இருக்கலாம், பொறுமையா இருக்கலாம், இளைப்பாறுதலா இருக்கலாம். ஏன்னா என்ன நடந்தாலும் என்ன நடந்தாலும் நன்றி ஐயா, யார் கைவிட்டாலும் நன்றி ஐயா, என்ன நடந்தாலும் நன்றி ஐயா, யார் கைவிட்டாலும் நன்றி ஐயா, நன்றி நன்றி இடைவிடா நன்றி உமக்குத்தானே, இணையில்லா தேவன் உமக்குத்தானே, இடைவிடா நன்றி உமக்குத்தானே, இணையில்லா தேவன் உமக்குத்தானே. இடைவிடாமல் நம்ம நன்றி செலுத்தக்கூடிய ஒரே தேவன் நமக்கு உண்டு. ஹல்லேலூயா. அப்போ எதிரிக்கு பயம் உண்டாகிறது, எதிரி பயப்படுகிறான். உடனே என்ன பண்ணுகிறான், யாரை கூப்பிடுகிறான்? அங்க ஒரு காரியம் நடக்கு பாருங்க. ஏழாம் வசனத்துல, குறி சொல்லுதலுக்குரிய கூலியை தங்கள் கையில் எடுத்துக்கொண்டு மோவாபின் மூப்பர், மீதியானின் மூப்பர் எல்லாரும் புறப்பட்டு எங்க போறாங்க? பிலேயாமின் இடத்துல போறாங்க. பிலேயாம் ஒரு தீர்க்கதரிசி.
எதிரிகளுக்கு நம்மை குறித்த அறிவும் இருக்கிறது, நமக்குள்ள இருக்கிற தேவனை குறித்த அறிவு அதை விட அதிகமா இருக்குங்க. நீங்களும் நானும் தேவனுடைய வார்த்தையை நம்புகிறத காட்டிலும் அதிகமாய் அந்த வார்த்தையில நம்பிக்கை வைத்திருக்கிறாங்க. அதனாலதான் அவங்க போறாங்க. நீங்க பாருங்களேன், பிலேயாம் இடத்துல போய் எதை என்னெல்லாம் கொண்டு போறாங்க? குறி சொல்றவனுக்கு என்னெல்லாம் கூலி கூலி கொடுத்து பிலேயாமை தங்களுக்கு சாதகமான வார்த்தைகளை பேச வைக்கும்படி. அவங்களுக்கு நல்லா புரிஞ்சு போச்சு, பிலேயாம் ஒரு வார்த்தை பேசினார்னா அது நடக்கும். கர்த்தருடைய பிள்ளைகள் ஒரு வார்த்தை பேசினாலும் அது நடக்கும். வார்த்தையினால் சிருஷ்டிப்பை உண்டு பண்ணின தேவன் நம்முடைய வார்த்தையினால் சிருஷ்டிக்கப்படுங்க. நம்முடைய வார்த்தையினால் பூமி புதிதாக்கப்படும். பூமியின் ரூபத்தை புதிதாக்குகிறேன் என்று சொன்ன தேவன் யாரு இந்த பூமிக்கு கொடுத்தார்? நம்மளதான் இந்த பூமியில வச்சிருக்கிறார். அப்ப இந்த பூமியை புதிதாக்குகிற ஒரு கிருபை யாருக்குள்ள ஊற்றப்பட்டிருக்கிறது? அவர் தம்முடைய பிள்ளைகளுக்காக பிள்ளைகளான நமக்கு தான் அந்த அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார். நாவிலே அந்த அதிகாரம், வார்த்தையிலே அந்த அதிகாரம், வாயின் வார்த்தையில் கொடுக்கப்பட்ட அந்த அதிகாரத்தை குறித்த அறிவு யாருக்கு இருந்து? எதிரிக்கு இருந்துச்சுங்க. நம்ம வாயில கர்த்தர் கொடுத்த வார்த்தையை குறித்த அறிவு, அந்த அதிகாரத்தை குறித்த அறிவு எதிரிக்கு இருந்தது. அதனாலதான் பிலேயாம்கிட்ட ஓடி போறாரு. காரணம் என்ன பாருங்க, இந்த பிலேயாம் ஆசீர்வதிச்சான்னா ஆசீர்வாதம் உண்டு, அவன் சபிச்சான்னா இந்த ஜனங்கள் சபிக்கப்பட்டு போயிடுவாங்க. தேவனையும் ஜனங்களையும் விட்டு பிரிக்கிறதற்கான ஒரு காரியம். எப்பொழுதுமே நாம தேவனோடு கூட இருக்கும்போது நம்ம பெரிய ஆசீர்வாதத்தை பெற்ற ஜனம். இதோ இவர்கள் வானத்தையும் பூமியையும் உண்டு பண்ணின கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். அந்த ஆசீர்வாதத்தை நம்ம பெற்றுக்கொள்ள விடாதபடிதான் ஒருத்தன் நின்னு கெடுத்துக்கிட்டே இருப்பான், கெடுத்துக்கிட்டு இருப்பான். ஆனா அவனுடைய திட்டத்தை முறியடிக்கிற கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். அவன் என்ன திட்டம் போட்டாலும் கர்த்தர் அதை முறியடிக்கிறவர், அதை முறியடிக்கிற தேவன் அவர். அவர் பலமுள்ளவராய் நம்ம மத்தியில இறங்கி வந்திருக்கிறார். அவர் பலவீனர் அல்ல, ஒரு நாள் அவர் பலவீனர் அல்ல. நான் முதல்ல சொன்னேன்ல, பலம், தேவ பலம் மனுஷனுக்குள்ள இறங்கி வர முடியும். மனுஷ பலம் மனுஷனுக்குள்ள போக முடியாதுங்க. அந்த தேவ பலம் நமக்குள்ள இறங்கி வரும். அந்த பலத்தை அவர் நமக்குள்ள வைக்கிறவர். பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, தேவ ஆவினாலேயே. அப்ப ஆவினானவர் தன்னுடைய பலத்தை நமக்குள்ள வைப்பார். அந்த ஆவினால பேசப்படுகிற வார்த்தைகள் சத்தியமும் உண்மையுமாய் அது நிறைவேறும். கர்த்தருடைய வார்த்தை நிச்சயமாய் நிறைவேறும், நிறைவேறும். பனிரெண்டாம் வசனம் பாருங்க. அதுல பிலேயாம் அப்படியே தேவ பிலேயாம் இடத்துல அவங்க வந்து சொல்லுறாங்க, நீ வந்து உன்னுடைய ஜனங்களை சபிக்கணும் அப்படின்னு சொல்லி. அப்போ அவன் சொல்றான், நான் தேவனிடத்துல கேட்டுட்டு தான் வருவேன். அப்போ அவர் தேவனிடத்தில் போகிறார். ஆண்டவர் ஒரு வார்த்தை கேட்கிறார். ஒன்பதாம் வசனம் பாருங்க. தேவன் பிலேயாமிடத்தில் வந்து, உன்னிடத்தில் இருக்கிற இந்த மனிதர் யார்? கர்த்தருக்கு தெரியாதா இந்த மனுஷன் யாரு?
இந்த மனுஷங்க எங்கிருந்து வந்திருக்கிறாங்க? தேவன் அறியாதவைகள் ஒன்றுமில்லை. ஆனா பிலேயாமிடத்தில் கர்த்தர் கேட்கிறாரு, இந்த மனிதர்கள்லாம் யாருப்பா, எங்க இருந்து வர்றாங்க, என்ன விஷயம், நீ என்ன மீட் பண்ண வந்திருக்கிறிய? ஒவ்வொரு நாளும் தெய்வ சமூகத்துல நம்ம போகும்போது கர்த்தர் நம்மோடு அழகாய் பேசுகிற தேவன் அவர். அவர் பேசுகிறவர், பேசும் தெய்வம் நமக்கு இருக்கிறார். எல்லா கடவுள்களும் பேசுறது இல்லை. ஆனா நேற்றும் இன்றும் மாறாத ஒருவர், பிதா குமாரன் பரிசுத்தாவியாகிய தேவன் பேசுகிறவராய் நம்மத்தில இறங்கி வந்திருக்கிறார். அவர் கேட்கிறார், இந்த மனுஷங்க யாரு? உடனே அவன் சொல்றான், பிலேயாம் தேவனை நோக்கி, இவன் பாலாக், இவன் மோவாபின் ராஜா. அவன் சொல்றான், பூமியின் விசாலத்தை மூடுகிற இந்த ஜனக்கூட்டம் எகிப்திலிருந்து வந்திருக்குது, அதனால நீ எனக்காக வந்து இந்த ஜனங்களை சபிக்கணும். கர்த்தருக்கு எப்படி இருந்திருக்கும், அவருடைய இருதயம் எத்தனை கஷ்டப்பட்டிருக்கும் பாருங்க. நம்ம பெற்ற பிள்ளைய நம்ம கிட்ட வந்து ஒருத்தன் வந்து உன் பிள்ளைய நான் சபிக்கணும் குடுன்னு கேட்டா நம்ம கொடுப்போமா? எல்ஷடாய், அவர் எல்ஷடாய், தாயின் மார்பையுடைய கர்த்தர் அவர். அப்படிதான் அந்த பிள்ளைகளை எப்படி மார்பிலே தாங்கி கொண்டு வந்த பிள்ளைகள் இஸ்ரவேலர் கர்த்தர் அப்படிதான் அழைச்சிட்டு வந்தாரு. அப்படிப்பட்ட தன்னுடைய பிள்ளைகளை சபிக்கிறதுக்கு அவர் இடம் கொடுப்பாரா? மனுஷன் சபிக்கிறதற்கு அவர் விட்டு கொடுக்கிற தேவன் அல்ல. அதனால பிள்ளைகளை ஒரு நாளும் பயப்பட வேண்டாம். இவங்க சபிச்சிட்டாங்க, இவங்க சாபம் விட்டுருவாங்க, இவங்க சபிச்சது பலிச்சிருமோ, பயத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற பிள்ளைகள் ஒரு நாளும் பயப்பட வேண்டாம். மனிதர்கள் விட்ட சாபம் நம்முடைய எல்லையில தங்காதபடி அகற்றி போடுகிற கர்த்தருடைய மகிமை இப்பொழுது இறங்கி வருகிறது. ஹல்லேலூயா. பனிரெண்டாம் வசனத்துல அவர் சொன்னாரு, நீ அவங்களோட போகாத, அந்த ஜனங்களை சபிக்க வேண்டாம், அவர்கள் ஆசீர்வதிக்க பட்டவர்கள், அவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள், நீ சபிக்க முடியாது. உன்னை நான் சபிக்கிறதுக்கு அலோ பண்ண மாட்டேன், நான் சபிக்கிறதுக்கு விட மாட்டேன் அப்படின்றார். ஆனாலும் நைட்டு வந்து அவரு தேவ சமூகத்துல கேட்டு போகும்போது அடுத்தது பாருங்க, அப்படி வரிசை ஒவ்வொரு நாளும் ஆஹ் தேவனிடத்துல அவர் ஒவ்வொரு முறையும் கேட்க வருவார். அவர் போக வேண்டாம் அப்படின்னு சொன்னதுனால அடுத்த நாள் அவங்க மூப்பர்கள் வந்து பார்க்கும்போது அவர் சொல்வார், நீங்க வீடு நிறைய பொண்ணு வெள்ளி எனக்கு கொடுத்தாலும் கர்த்தர் என்ன சொன்னாரோ அதை நான் சொல்லுவேன், கர்த்தர் சொல்லாத நான் சொல்லவே மாட்டேன். திரும்பவும் அன்னைக்கு வந்ததுனால திரும்பவும் போவார். அப்பவும் ஆண்டவர் சரி போ அப்படின்றார். காலையில கிளம்புறாரு. கழுதைக்கு சேணம் கட்டி கிளம்பும் போது கண் திறக்கப்படலை. நல்லா கவ கவனிக்கணும். எப்போ கண் திறக்கப்பட்டங்கிற வார்த்தை வருது? இருபத்தி நாலாம் அதிகாரத்துலதான்.
இருபத்தி நாலாம் அதிகாரத்துல கண்களை ஏறெடுத்து, அதுக்கப்புறம் மூணாம் வசனம் இருபத்தி நாலு மூணுல தான் கண் திறக்கப்பட்டவன் உரைக்கிறதாவது. கழுதையின் மேல சேணம் வைக்கும் போது கண் திறக்கப்படல, குருடனா இருக்கிறான். அதனால்தான் முன்னாடி நிக்கிறது யாருன்னு அவனுக்கு தெரியல. ஆனா கழுதைக்கு கண் திறக்கப்பட்டிருந்துச்சு. ஒருவேளை நமக்கு கண் திறக்கப்படாம நம்ம கூட இருக்கிற யாருக்காவது கண் திறக்கப்பட்டு கர்த்தர் பேசி இருப்பார் என்றால், உண்மையான ஐக்கியத்துல கூட இருக்கிறவருக்கு யாராவது தரிசனங்கள் கிடைக்கும் என்றால் நம்ம அதுக்கு ரெஸ்பெக்ட் கொடுக்கணும். உண்மையாய் நம்மை நேசித்து, நம்முடைய ஊழியத்தை நேசித்து, நம்மோடு கூட அமர்ந்து செபித்து சில தரிசனங்களை பார்த்து அவர்கள் சொல்வார்கள் என்றால், வார்த்தைகளையும் வசனங்களையும் சொல்வார்கள் என்றால் கட்டாயம் நம்ம என்ன செய்யணும்? அதை கேட்கணும், அதை மதிக்க கற்றுக்கொள்ளணும். கர்த்தர் மனுஷனை கொண்டுதான் பேச வைப்பாருன்னு கிடையாது. கழுதையினுடைய வாயை வச்சு அவர் பேச வைப்பார். இவன் வாயை மூடினார், பிலேமுடைய வாயை மூடிட்டாரு. நீ பேசாத, என் ஜனங்களை பார்த்து நீ பேசக்கூடாது. ஆனா கழுதையின் வாயை திறந்து விட்டுட்டாரு. கழுதை அடிக்கிறான், தெரியும் நமக்கு எல்லாமே, இந்த கதை மாதிரி அழகா தெரியும். கழுதையின் வாய, கழுதையை தடினால் அடித்தான். உடனே கர்த்தர் கழுதையின் வாயை திறந்தார். அது பிலேயாமை பார்த்து சொல்லுது, நீ அடிக்கும்படி நான் உமக்கு என்ன செஞ்சேன்? உடனே கேட்கிறான், நீ என்ன கிண்டல் பண்ற, என்ன பரியாசம் பண்ற, எழும்பி போ. அல்லேலூயா. இது வரைக்கும் நான் அப்படி இருந்தேனா? இன்னைக்கு தானே நான் இப்படி நடந்து கொள்கிறேன் வினோதமா? அப்ப நீ அது என்னன்னு யோசிக்க வேண்டாமா? முப்பத்தோராம் வசனத்துல கர்த்தர் பிலேயாமின் கண்களை திறந்தார். கர்த்தருடைய தூதனை அவன் கண்டு தலை குனிந்து முகங்குப்புற விழுந்தான். கண் அதுக்கப்புறம் தான் அவனுக்கு திறக்கப்படுது. கண் திறக்கப்படல. கர்த்தர் கண்ணை திறந்த பிறகுதான் அது யாருன்னு பார்த்து அப்படியே விழுந்து தலை குனிகிறான், தலை குனிகிறான். அல்லேலூயா. ஆண்டவர் சொல்றாரு, கழுதை உன்னை தடுக்கலைன்னா உன்னை கொன்று போட்டு கழுதையை நான் உயிரோட வச்சிருப்பேன். கழுதையை கர்த்தர் பயன்படுத்த முடியும். ஹல்லேலூயா. ஒன்று மாத்திரம் இன்னைக்கு புரிந்து கொள்வோம், நம்மை சபிக்கிறதற்கு கர்த்தர் யாரையும் அனுமதிக்க மாட்டான். கர்த்தருடைய மனுஷனாவே இருக்கட்டும், அபிஷேகம் பெற்றவனாகவே இருக்கட்டும், சபிக்க வேண்டும் என்று வருகிறவனை ஆசீர்வதிச்சுட்டு போன்னு சொல்லுகிற கர்த்தர் நம் தேவன். ஆசீர்வதிப்பதே பிரியம்னு சொல்லிட்டார்ல, அவருடைய பிரியத்தை தானே. இஸ்ரவேலே கர்த்தரை நம்பு, கர்த்தரை நம்பு, இஸ்ரவேலே கர்த்தரை நம்பு, அவர் உன் வெளிச்சமும் கேடக மானவர். அவரை நம்புனா போதுங்க, ஒரே ஒண்ணுதான், அவருடைய அவர் மேல நம்பிக்கை வைத்தா போதும். சபிக்கிறதற்கு இடம் கொடுக்காத தேவன், சாபத்திற்கு இடமில்லாமல் போகச் செய்கிற கர்த்தர், எல்லா சாபத்தின் வல்லமைகளை முறிக்கிற தேவன் அவர்.
சாபம் இல்லாதபடி தன்னுடைய ஜனங்களை ஆசீர்வதிக்கணும்னு வந்த தேவன் எப்படி நம்மை மற்றவர்கள் சபிக்கும்படி, நம்மை சபிக்கும்படி எதிரி நம்ம எல்லைக்குள்ள வந்தாலும் அவனை ஆசீர்வதிச்சுட்டு போன்னு சொல்லுகிற தேவன் தானே. தீமை செய்யும்படி நம்முடைய எல்லைக்குள்ள வருகிற சத்ருவை நன்மை செய்துவிட்டு போ என்று சொல்லி நன்மை செய்ய வைக்கிற கர்த்தர் அவர். அல்லேலூயா. அப்படித்தான் கர்த்தர் அவனை அழைத்தார். தேவன் நல்ல தேவனா இருக்கிறார். இப்போ பீலேயாக் பாலாக் எத்தனை முறை சொன்னாலும் கர்த்தர் அவனுக்கு இடம் கொடுக்கல. பாருங்க, தேவன் எட்டாம் இருபத்தி மூணாம் அதிகாரம் எட்டாம் வசனம், தேவன் சபிக்காதவனை நான் சபிப்பது எப்படி? கர்த்தர் வெறுக்காதவனை நான் வெறுப்பது எப்படி? அழகா கேட்கிறார். கர்த்தர் சபிக்காதவனை நான் எப்படிங்க சபிக்க முடியும்? கர்த்தர் வெறுக்காதவனை நல்லா புரிந்து கொள்ளுங்க. கர்த்தர் ஒரு ஒருவர் தவறு பண்ணிட்டாருன்னா கர்த்தர் மன்னிக்க சொன்னார்னா உடனே என்ன செஞ்சிடணும்? மன்னிச்சிடணும். நிறைய பேர் நல்லா ஜெபிக்கிறாங்க, ஒரே ஐக்கியத்துல இருக்கிறாங்க, ஆனா முகம் கொடுத்து ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசுகிறது இல்லை. ஆனா ஜெபம் வரங்கள்லாம் கிரியை செய்யுது. கர்த்தர் ஒரு மனுஷனை வெறுக்கல, நாம எப்படி அந்த மனுஷனை வெறுக்க முடியும்? கர்த்தர் கேட்பாரு, நான் வெறுக்காதவனை நீ எப்படி வெறுக்கலாம்? நீ வெறுக்க கூடாது பாரு. நமக்கு வெறுப்பு வரும், கோபம் வரும். கர்த்தர் மன்னிக்க சொல்லி பேசுகிற தேவன், மன்னிப்பு என்கிற மாபெரும் பண்பை அவர் நமக்கு கற்றுக் கொடுக்கிற தேவன். அழகான வார்த்தை, தேவன் சபிக்காதவனை நான் சபிப்பது எப்படி? கர்த்தர் வெறுக்காதவனை நான் வெறுப்பது எப்படி? ஹல்லேலூயா. ஒண்ணுமே பண்ண முடியாது. பாலாக் எத்தனை எத்தனை முறை சொல்லியும் பிலேயாம்ல பிலேயாமால அந்த ஜனங்களை சபிக்க முடியல. கர்த்தர் தடை செய்தார் என்றால் தடைதான். கர்த்தர் கதவை திறந்தால் கதவு திறக்கப்படும். கர்த்தர் கதவை மூடுனா மூடினது மூடினதுதான், திறக்க முடியாது. சத்ரு வந்து கதவை திறக்க முடியுமா? கர்த்தர் மூடின கதவை சத்ரு திறக்க முடியாது. கர்த்தர் திறந்து வைத்த கதவை சத்ருவால மூட முடியாது. ஆமென், ஹல்லேலூயா. அப்போ அவன் சொல்றான், எத்தனை முறை உனக்கு சொன்னேன் சபிக்கும்படி, நீ சபிக்கிறதற்காக உன்னை நான் கூப்பிட்டேன். பாலாக் சொல்றான், நீ ஆனா ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிச்சிட்ட. பாலாக் சொல்லிட்டு போறாரு, நான் சபிக்கும்படி தானே சொன்னேன், ஆனா ஆசீர்வதிச்சிட்டேன். உனக்கு எவ்வளவோ நான் கொடுத்திருப்பேனே, எவ்வளவோ உனக்கு கனம் பண்ணியிருப்பேனே. கர்த்தர் தடுத்த பிறகு பா பிலேயாமால மீறி செய்ய முடியல. பிலேயாமுடைய கண்கள் திறக்கப்பட்டுச்சு. கர்த்தர் எவ்வளவு நல்ல தேவன். ஹல்லேலூயா. அவன் சொல்றான், இதோ ஆசீர்வதிக்க கட்டளை பெற்றேன், அவர் ஆசீர்வதிக்கிறார், அதை நான் திருப்பக்கூடாது. அவர் ஆசீர்வதிக்கிறார்.
அவர் ஆசீர்வதிக்கும் போது அதை நான் திருப்பவே முடியாது. நம்மை கர்த்தர் ஆசீர்வதிக்கும் போது ஒரு மனுஷன் அவன் திருப்பி விடவே முடியாது. ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். ஏனென்றால் அவர்களுக்குள்ள இஸ்ரவேலின் ஜெய கம்பீரம் இருக்கிறது. அவங்கள ஒண்ணுமே நீ குறி சொல்லுதல் அவங்கள பாதிக்காது. அழகான வார்த்தையை கர்த்தர் சொல், யாக்கோபிலே அக்கிரமத்தை நான் பார்க்க மாட்டேன், இஸ்ரவேலின் இஸ்ரவேலிலே நான் குற்றமே பார்க்க மாட்டேன், இஸ்ரவேலில் அக்கிரமத்தை பார்க்க மாட்டேன், அவங்கள குற்றத்தை நான் பார்க்க மாட்டேன் அப்படின்ட்டார் கர்த்தர். எவ்வளவு நல்ல தேவன் அவர். அவங்க குற்றத்தை நான் பார்க்கல, அவங்க அக்கிரமத்தை நான் பார்க்கல, அவங்கள நான் ஆசீர்வதிப்பேன். ஹல்லேலூயா. அவங்களுக்கு விரோதமாய் மந்திரவாதம் கிரியை செய்ய முடியாது, அவங்களுக்கு விரோதமாய் பில்லிசுனி கிரியை செய்ய முடியாது என்று கர்த்தர் சொல்லுகிறார். நம்மை பார்த்துதான் மந்திரவாதம் பண்றவன் பயப்படணும். நம்ம பார்த்து பில்லிசூனியம் பண்றவன் பயப்படுவான். எதிரி நம்மை பார்த்து தான் பயப்படுவான். நாம் அவங்கள பார்த்து பயப்படவே கூடாது. ஏனென்றால் நீங்களும் நானும் ஏற்கனவே கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். கண்ணை திறக்கிறாரே, கண் திறக்கப்பட்டவன் சொல்லுகிறதாவது, யாக்கோபே உன் கூடாரங்கள் எவ்வளவு அழகா இருக்கிறது. யாக்கோபுடைய வீட்டை கர்த்தர் காண்பிக்கிறார். அலங்காரமா இருக்கு, அழகா இருக்குது. ஒருவேளை நமக்கு விரோதமாய், நம்முடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய், வீட்டுக்கு விரோதமாய், நம்முடைய சொத்துகளுக்கு விரோதமாய் யார் எதை பேசினாலும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் அது கேன்சல் பண்ணப்பட்டு போவதாக. இந்த வேளையில் அவைகள் எல்லாம் கேன்சல் பண்ணப்படுவதாக. கர்த்தருடைய வல்லமை நமக்குள்ள இறங்கி இருக்கிறது, அவருடைய பலம் நமக்குள்ள இறங்கி இருக்கிறது. இப்படி பலத்தை வைத்து தான் பேச வைத்தார். தேவனுடைய மனுஷனுக்கு தன்னுடைய பலத்தை கொடுக்கிறார். பேசு அப்படின்றாரு. பேசினா எல்லாமே நடக்கும். தேவன் அருளும் வார்த்தைகளை கேட்டு சர்வபலவரின் தரிசனத்தை கண்டு தாழ விழும்போது கண் திறக்கப்பட்டவன் விளம்புகிறதாவது, யாக்கோபே உன் கூடாரங்களும் இஸ்ரவேலே உன் வாசஸ்தலங்களும் எவ்வளவு அழகானவைகள். அவைகள் பரவி போகிற ஆறு தடுக்க முடியாது, பரவி போகிற ஆறை தடுக்க முடியாது. நதியோரத்து தோட்டம், அது நீர்ப்பாய்ச்சலான தோட்டம். அழகான ஒரு தரிசனத்தை காண்பிக்கிறார் ஆண்டவர். செழிப்பா காண்பிக்கிறார். இவ்வளவு செழிப்பா என் இஸ்ரவேல் ஜனங்களை வச்சிருக்கிறேன், நீ வறட்சி என்கிற சாபத்தை எப்படி சொல்ல முடியும்? ஹல்லேலூயா. செழிப்பை வைத்திருக்கிற கர்த்தர் வறட்சியை ஒரு நாள் தன்னுடைய ஜனங்களுக்கு வைக்கல. அதனால் யார் ஒரு வார்த்தை சொல்லி நம்மை சபிக்கவே முடியாது, சபிக்க முடியாது. ஹல்லேலூயா. அவர்களுடைய நீர்ச்சால்களிலிருந்து தண்ணீர் பாயும், அவர்கள் வித்து திரளான தண்ணீர்களில் பரவும். தண்ணியில போட்டா அந்த பரவிட்டே இருக்கும். தண்ணி போகிற இடமெல்லாம் அவர்களை வித்து பரவும். ஹல்லேலூயா. அவர்களுடைய ராஜா ஆகாகை பார்க்கிலும் உயருவான், அவர்கள் ராஜ்ய மேன்மை அடையும்.
ஆகாகை பார்க்கிலும் உயருவான். அதனால அவர்களுடைய மேன்மையை நீ தடுக்க முடியாது என்று கர்த்தர் சொல்லுகிறார். இன்றைக்கும் ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஆசீர்வதிக்கப்பட்ட ஜனங்களாய் தேவ சமூகத்தில் அமர்ந்திருக்கிற நாங்கள் ஒவ்வொருவரும் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். இந்த பூரண நிச்சயத்தை கர்த்தர் எங்களுக்கு தந்திருக்கிறபடினால் உமக்கு ஸ்தோத்திரம். துதிகன மகிமை எல்லாவற்றையும் உமக்கு நாங்கள் ஏறெடுக்கிறோம். நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். நீங்கள் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். ஹல்லேலூயா.